வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணன் அவர்களே, எங்களுக்கு நடிகை நாளைய தீர்ப்புக்கு முன்னாடி ஒரு படம் நடிச்சிருக்கீங்க, வெற்றியா நடிக்க வந்தீங்க. இன்னைக்கு அறுபத்தொம்பது படம் ஜனநாயகன். ஆனால் தமிழ் அரசு பொது சேவைக்கு வந்துட்டீங்க. எதுக்கு? எங்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கீங்க. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. இந்த நல்ல மனசு தான் கடவுள். அந்த நல்ல மனசு நல்ல செயல் தான் சிவபெருமான், இயேசு, அல்லாஹ். கடவுளை பார்த்துருக்கீங்களா? யாரும் பார்க்க முடியாது. சித்தர்களாக மட்டும்தான் பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான், இருக்கட்டும். ஆனால் மனிதத்தன்மையோட பார்த்தா நல்ல எண்ணம் தான் கடவுள், நல்ல செயல் தான் கடவுள். தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்கும். திமுக அழியும், ஒழியும்.